விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையார் வாங்க போறீங்களா? முதல்ல இதை கவனிக்கணும். என்ன மாதிரியான பிள்ளையார் வாங்கணும், அதுக்கு பின்னாடி இருக்க அர்த்தம் என்ன அப்படிங்கறத தான் இந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம விநாயகர் சதுர்த்தி வந்து என்னைக்கு வருது, அதை வந்து எந்த டைமிங்ல நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோ பதிவுல சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருஷா வருஷம் ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு பண்டிகை என்ன அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாவே வந்து இந்த பண்டிகை அப்படிங்கிறது ரொம்பவே விமர்சையா கொண்டாடப்படுற ஒரு பண்டிகையா இருக்கு. சிவனோட முதல் மகனான விநாயகர் வந்து மூல முதற் கடவுள் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. எந்த கோயிலுக்கு போனாலுமே விநாயகரை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் வந்து எல்லா சுவாமியையும் நம்ம வழிபடுற வழக்கம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பின்பற்றிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு விநாயகர் வந்து ஒரு சக்தி வாய்ந்த கடவுள். அவரோட பிறந்த நாளை தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுறோம். அந்த நாள்ல அவரோட சிலையை வச்சு வணங்கணும் அப்படின்னா எண்ணற்ற நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. விநாயகர் அப்படிங்கிற சொல்ல வி அப்படிங்கிற எழுத்துக்கு இல்லாமை அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. நாயகன் அப்படிங்கிற சொல்லுக்கு தலைவன் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்கு. முதல்ல விநாயகரோட உருவ அமைப்பு வந்து என்னென்ன மாதிரியான உருவத்துக்கு என்னென்ன மாதிரியான அர்த்தம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன் நான். அதுக்கப்புறம் நம்ம வந்து தொடர்ச்சியா நம்ம வீடியோக்குள்ள கண்டினியூ ஆயிக்கலாம். தனக்கு மேல ஒரு தலைவன் இல்லை அப்படிங்கிறத உணர்த்துறது தான் விநாயகர். அதே மாதிரி கணங்களுக்கு எல்லாமே ஒரு பதி, அதாவது தலைவர் அப்படிங்கிறதுனாலதான் இவரை கணபதி அப்படின்னு சொல்றோம். யானை தலை, கழுத்துக்கு கீழே தேவ உடல், மிகப்பெரிய தொந்தி, நான்கு கைகள், வளைந்த துதிக்கை, கையில மோதகம், பாசம், அங்குசம், இந்த மாதிரி பெரிய உருவத்தை தாங்கக்கூடிய ஒரு சிறிய வாகனமான மூஞ்சூறு, இப்படிப்பட்ட ஒரு கலவை தான் விநாயகர் பெருமானோட திருவுருவம். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலகத்தோட அனைத்து உயிர்கள்லையும் நாம கலந்து இருக்கோம் அப்படிங்கிற தத்துவத்தை சொல்றதுதான் இந்த மாதிரியான ஒரு உடல் அமைப்பு. படைத்தல் தொழில பாசம் ஏந்திய திருக்கரமும், அழைத்தலை வந்து அங்குசம் ஏந்திய திருக்கரமும், அருளை மோதகம் ஏந்திய திருக்கரமும், மறைத்தலை தும்பிக்கையும் குறிக்குது. மொத்தத்துல ஓம் அப்படிங்கிற தத்துவ பொருளோட அடையாளமா தான் விநாயகர் பெருமான் விளங்குகிறார். அதனாலதான் ஓம் பிரணவானன தேவாய நம அப்படிங்கிற கணபதியோட மந்திரங்கள்ல ஒன்னா நம்ம வந்து அதையும் சேர்த்து சொல்லிட்டு இருக்கோம். சூரியன், சந்திரன், அக்னி இந்த மாதிரியான கணநாதன் கணபதியோட மூன்று கணங்களா திகழுது. பக்தர்களோட குறைகள் ஒண்ணு விடாம கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பெரிய காதுகள் இருக்கு. அண்டங்கள் எல்லாம் தன்னோட அடக்கியவர் விநாயகர் பெருமான் அப்படிங்கிறத சொல்றதுதான் இவரோட பெருத்த வயிறு. இவரோட திருப்பாதங்கள் பக்தர்களோட வாழ்வுக்கு நல்வழி காட்டும் அப்படிங்கிறத விளக்கும் தத்துவ பொருளாதான் கணபதியோட திருவுருவம் ஃபுல்லாவே விளங்குது. என்ன மாதிரியான பிள்ளையார் வாங்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் அதுல கவனிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு பூஜை பொருட்கள், கொழுக்கட்டை, இந்த மாதிரி தேவையான பொருட்களை நம்ம ஒரு விஷ் லிஸ்ட்ல தயார் பண்ணி வச்சிருப்போம் இல்லையா? அதை வந்து வாங்குறதுக்கு கடைவீதி போகும்போது அங்க லிஸ்ட்ல மிக முக்கியமா இடம் பெற்றிருக்கிறது என்ன? விநாயகர் சிலை. அதுதான் நம்ம முக்கியமா முதல்ல வாங்குவோம் இல்லையா? நம்மளோட வீட்டுக்கு தகுந்த மாதிரி சிறியதா ஒரு சிலை வாங்கி பூஜை பண்றதுக்கு நம்ம தயாராயிடுவோம். அப்படி பிள்ளையார் சிலை வாங்கும்போது ஏனோ தானோ அப்படின்னு வாங்கக்கூடாது. அதற்கான சில விஷயங்கள் இருக்கு, அதை பார்த்து தான் நம்ம வாங்கணும். மார்க்கெட் முழுவதும் இப்போ வந்து கலர் கலரா அலங்காரங்கள் செய்யப்பட்ட பிள்ளை பிள்ளையார் வந்து அடுக்கி வச்சிட்டு இருக்காங்க.
நாம அதை பார்த்த உடனே வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுல தோணும். அதான் ஆனா முக்கியமா சில விஷயங்களை நம்ம கவனிக்கணும், அதை பார்த்துதான் நம்ம வாங்கணுமே. அந்த மாதிரி என்ன பிள்ளையார் வாங்கணும் அப்படின்னா, நிற்கிற பிள்ளையாரா இல்ல அமர்ந்திருக்கக்கூடிய பிள்ளையாரா, எதை வாங்கணும் அப்படின்னா, பிள்ளையாரை பொறுத்த வரைக்கும் ஏராளமான போஸ்ட்ல இப்ப நிறைய மாடல்கள் வந்து செஞ்சு வித் வித்துட்டு இருக்காங்க. நமக்கே குழப்பம் தர அளவுக்கு எதை வாங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கு. அந்த மாதிரி குழம்பாம வாங்கணும் அப்படின்னா இதை கவனிக்கணும். வீட்டுக்கு பிள்ளையார் வாங்குறீங்க அப்படின்னா அமர்ந்திருக்க வடிவத்துல வாங்குறது ரொம்பவே சிறந்தது. இதுவே அலுவலகம், தொழில் செய்யக்கூடிய இடத்துல பிள்ளையார் வாங்கி வைக்க போறீங்க அப்படின்னா நின்றபடி இருக்கிற பிள்ளையார் சிலையை வாங்குங்க, அதுவே ரொம்ப சிறந்தது. அமர்ந்திருக்கக்கூடிய பிள்ளையார் அப்படின்னா செல்வ வளம் நிலையா வீட்டுல தங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். தேவையில்லாத விரைய செலவுகள் குறையும். நின்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளையாரை வாங்கி தொழில் செய்யற இடத்துல வச்சோம் அப்படின்னா தொழில் வளம் பெருகும், தொழில்ல நல்ல முன்னேற்றம் உண்டாகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. அடுத்தது தும்பிக்கை இருக்கக்கூடிய திசை என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். பிள்ளையார் அப்படின்னாலே தும்பிக்கை தான் பிரதானம் இல்லையா? அதனால என்ன பண்ணணும்னா அந்த தும்பிக்கைக்கும் முக்கியத்துவம் தரணும். நாம வாங்கக்கூடிய பிள்ளையாரோட தும்பிக்கை வலப்புறமா திரும்பி இருக்கா இல்ல இடப்புறமா திரும்பி இருக்கான்னு பார்த்து வாங்கணும். ரொம்ப சிறிய விநாயகர் சிலைகள்ல வந்து தும்பிக்கையானது பெரும்பாலும் நடுநிலையாவே இருக்கும். அப்படி இருக்கிறத நம்ம வாங்கக்கூடாது. இடதுபுறமா இருந்து வ இடதுபுறமா வளைந்திருக்கக்கூடிய தும்பிக்கை கொண்ட பிள்ளையார் தான் ரொம்ப புனிதமா கருதப்படுது. அதனால இடதுபுறமா திரும்பி இருக்கக்கூடிய பிள்ளையாரை பார்த்து வாங்கணும். அடுத்தது பிள்ளையாரோட வாகனம் எலி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா பிள்ளையார் சிலை வாங்குறப்போ இந்த எலிய நம்ம வாங்க மறந்துடுறோம். அப்படி எலிய சேர்த்து வாங்குறதா இருந்தீங்க அப்படின்னா எலி வந்து கொழுக்கட்டையை கையில ஏந்திட்டு இருக்க மாதிரி ஒரு சிலை இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து வாங்குங்க. பிள்ளையார் வந்து நல்ல களிமண்ணால செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அது ரொம்பவே சிறப்பு. அது மட்டும் இல்ல, மரக்கட்டையால செஞ்ச பிள்ளையார் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை பூஜை அறையில எப்பவும் வைக்காதீங்க. அடுத்தது நம்ம முக்கியமா நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா பிள்ளையாரோட நிறம் எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத. பிள்ளையாரை பொறுத்த வரைக்கும் ஏராளமான மின்னும் வண்ணங்கள்ல தயார் செய்யப்பட்டு இப்ப மார்க்கெட்ல வித்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம என்ன மாதிரி கலர் வாங்கணும் அப்படின்னா சிவப்பு இல்லைன்னா வெள்ளை நிறத்துலான பிள்ளையார் வாங்கலாம். இல்லைன்னா மண்ணோட இயல்பான கருப்பு நிறம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான பிள்ளையாரை வாங்குங்க. உங்க வீட்டுக்கு மிகுந்த அமைதியையும் நேர்மறை சக்தியையும் ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த கலர்ஸ்க்கு இருக்கு. அதனால இந்த மாதிரியான கலர்ஸ்ல இருந்த பிள்ளையாரை வாங்கி உங்க வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணுங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து நம்ம எப்ப கொண்டாடணும் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தியானது பத்து நாள் கொண்டாடப்படக்கூடிய பண்டிகை. அந்த வகையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு தொடங்கி செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முடிவடையுது. ஆனா செப்டம்பர் ஏழாம் தேதி தான் சூரிய உதய காலத்தின் போது சதுர்த்தி திதி இருக்கிறதுனால அந்த நாள் தான் நம்ம விநாயகர் சதுர்த்தி நாளா கொண்டாடிட்டு இருக்கோம். வட மாநிலங்கள்ல பத்தாவது நாள் தான் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவா கொண்டாடப்படுது. இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு வந்து விநாயகர் பெருமான் அறிவையும் பொறுமையும் அளிப்பதா ஒரு ஐதீகம் இருக்கு. ஒரு நபர் தன்னோட வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த பண்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம்.
அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல விநாயகர் பெருமான முழு மனதோட நம்ம வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில செல்வம், செழிப்பு, மகிழ்ச்சி இதெல்லாமே கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தியோட பூஜை விதிகள் என்னென்ன அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அதிகாலையில எழுந்து நீராடி சுத்தமான ஆடை அணிஞ்சிடணும். அதுக்கப்புறம் விநாயகருக்கு சிவப்பு இல்லைன்னா மஞ்சள் துணியால அலங்கரிக்கப்பட்ட ஒரு மேடை அமைச்சு அதுல விநாயகரை வைக்கணும். அதுக்கப்புறம் விநாயகர் முன்னாடி விளக்கேத்தி விநாயகருக்கு பிடித்த அவல், சுண்டல், அப்பம், பொரி, கொழுக்கட்டை, பழங்கள் இல்லைன்னா பூக்கள் இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு படைச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த நாள்ல நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னா சாயந்தரம் வந்து விநாயகர் பெருமானுக்குரிய பூஜை செஞ்சுட்டு விரதத்தை தாராளமா முடிச்சுக்கலாம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.